Hi hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி. அது வந்து பாசிப்பருப்பு வச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து இது இதை வந்து அசோகா அல்வா அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன் நான். ரெண்டு கப் சுகர் எடுத்திருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கோதுமை மாவு. கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணுங்கள், இல்லை ரவை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை மைதா யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ப்ளஸ் வந்து இந்த இது வறுத்து இது பண்ணுறதுக்காக முந்திரி ப்ளஸ் ஏலக்காய் லாஸ்ட்டு கார்னிஷிங்காக. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதை வந்து பாயில் பண்ணணும். நீங்கள் வந்து குக்கரில் அப்படின்னா அதுக்கு ஒரு கப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டுருங்க. இல்லை நார்மலாக பாயில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அல் அளவாக அது வந்து வேகிற அளவுக்கு நீங்கள் ஊற்றுனா போதும். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், ப்ளஸ் அந்த வாசனை வரணும். பட் ஆனால் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. தீஞ்சு போச்சுன்னா நல்லாவே இருக்காது. இதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கணும். இது மோஸ்ட்லி அசோகா அல்வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. இன்க்ரெடியன்ட்ஸ் கூட உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியோ நிறைய இன்க்ரெடியன்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு பாசிப்பருப்பு, சுகர் ப்ளஸ் கீ வேணும். கீ வந் நெய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே செய்யணுன்றது கூட கிடையாது. நீங்கள் பாதி வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, பாதி வந்து நெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன் இல்லையா, நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் ஒரு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஒரு மூணு விசில் விட போகிறேன் நான். இப்போ ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கிறேன். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். இந்த முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக. திராட்சை போடலை நான், வெறும் முந்திரி வரைக்கும் தான் போட போகிறேன். அது கூட ஒரு ஆயில் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இதிலே வந்து அப்படியே நம்ம மற்ற இதையுமே ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். அதனால் வந்து பேலன்ஸ் இருக்குதே அப்படின்ற கவலை வேண்டாம். ஓகே, முந்திரி போட்டுடலாம். ஓகே, நல்லா கோல்டன் கலரில் எடுத்துக்கலாம் முந்திரி. இப்போது அந்த பேலன்ஸ் இருக்கு இல்லையா, நெய் நெய் ப்ளஸ் ஆயில், அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன் நான். சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு அடி கனமான பாத்திரமாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கோதுமை மாவு போட்டிருக்கிற அந்த நெய் ப்ளஸ் ஆயில் எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிடணும்.
இல்லை நீங்கள் ரவை யூஸ் பண்ணணுன்னா கூட பண்ணலாம். ரவை கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரவை போட்டு அதே மாதிரி இந்த கேசரிக்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா பொரியணும். நெய்யிலே வந்து பொரியணும். ஓகே, இப்போ கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து அந்த வேக வச்ச பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, இது இருக்குது பாருங்கள். கரெக்டாகவே அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் கரெக்டாக வந்துடும் இந்த பதம். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா அதை சேர்த்துக்கலாம். இதில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன் நான். எல்லா பாசிப்பருப்புமே இதே மாதிரி அந்த பாசிப்பருப்பும் கோதுமை மாவும் சேர்ந்து நல்லா சுருண்டு வருது பாருங்கள். அது இதுலேயே ஒட்டாது, அந்த மாதிரி வருது பாருங்கள். இதுக்கு நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, அந்த கப் அளவுக்கு உங்களுக்கு வந்து தேவைப்படும் நெய். ஆனால் வந்து அவ்வளோ நெய்யெலாம் ஊற்றுனா நல்லா இருக்காது. அதுக்குனால நீங்கள் பாதி ஆயில் எடுத்துக்கோங்க, குக்கிங் ஆயில். ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே செஞ்சாலும் நல்லா இருக்காது. இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் வேணால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போவே வந்து நல்லா சுருண்டு வந்துட்டுருக்கு. ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து சுகர் ரெண்டு கப். நீங்கள் வந்து நல்ல ஸ்வீட் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அதிகம் கூட எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த சுகர் சுகர் போட்டவுடனே மெல்ட் ஆகும் உங்களுக்கு. பாருங்கள், மெல்ட் ஆகி கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு.
கொஞ்சம் இலகி இருக்குது பாருங்கள் இந்த சுகர், இன்னும் கொஞ்சமே இலகும். அது சிம்மிலே வச்சுக்கோங்க அடுப்பை. ஒரு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இல்லை இதே எல்லோ கலர் இந்த கலரே போதும் அப்படின்னா அதே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஃபுட் கலர் வந்து அக்கேஷ்னலாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்குறது நல்லது கிடையாது. அக்கேஷ்னலாக சேர்த்தா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுட் கலர் நான் சேர்க்குறேன். ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன் நான். நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே செஞ்சால் கூட ஆறின பிறகு ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே கெட்டியான மாதிரி ஒரு மாதிரி கல் ஆன மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் ஆயில் ப்ளஸ் கீ, அதாவது எண்ணெயும் நெய்யும் சேர்த்து பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தா கூட அது அதே ஸ்டேஜில் தான் இருக்கும். கீ ஆட் பண்ணிக்கலாம். That's it, அவ்வளோதான், போதும். இனிமேல் எதுவுமே தேவை கிடையாது.
இப்போ இந்த இதில் ஒட்டவே இல்லை பாருங்கள், கீழெல்லாம் பாருங்கள், அப்படியே வந்து திரண்டு வந்துட்டுருக்கு. ம் இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள், அடியில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. நல்லா கிளேசினஸ் நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த இப்படி எடுத்து போடும்போது அப்படியே விழுது பாருங்கள். இதோ இதோ ஓகே, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேனே. லாஸ்ட்டு ஃபைனலி இந்த ஏலக்காய் பவுடர் பண்ணி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கேஷ்யூ வந்து வறுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே போட்டுடலாம். ஓகே, இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக அந்த அல்வா கன்சிஸ்டன்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். நினச்சோடனே ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். Easy and very easy, quick and tasty healthy recipe. Wow, super, yummy and delicious. அருமையான சுவையில் அசோகா அல்வா ஆர் பாசிப்பருப்பு அல்வா. It's ready to serve and ready to taste. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours, and thanks for வாட்சிங்.